வணக்கம் அன்பார்ந்த MANTHRA TV channel நேயர்களே, நாம் ஜோதிடத்தில் பல்வேறு வகையான பலன்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது கிரக சேர்க்கை பலன், நட்சத்திர சார பலன், நட்சத்திர பரிவர்த்தனை பலன், கோச்சார பலன், இப்படி நம்முடைய நட்சத்திர சூத்திர முறைப்படி நமக்கு லக்ன பலன்களை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நம்ம வந்து தொடர்ந்து பயணிப்போம். இந்த ஜோதிடத்தில் வந்து பன்னிரெண்டு பாவங்கள் தான் இருக்குது. ஆனால் பல்லாயிரக்கணக்கான விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு பேர் நிகழ்வுகள் அப்படின்ட்டு. அந்த நிகழ்வுகளுக்கு இந்த பன்னெண்டுல இருந்து தான் நாம் பிரித்து எடுக்கணும். ஒம்பது கிரகத்திலிருந்தும் பன்னெண்டு பாவத்திலிருந்து இருபத்தி ஏழு நட்சத்திரத்திலிருந்து இந்த பலன்களை வந்து சார்ட் அவுட் பண்ணுற வேலை தான் ஜோதிடருடைய வேலை. அப்போ நமக்கு நுணுக்கமாக பார்க்கணுங்கிறது தான் நமக்கு இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டு வந்து நமக்கு சொல்கிற விஷயம். அப்போ ஜோதிடத்தில் அட்வான்ஸ்டு ஸ்டேஜ் போய்கிட்டே இருக்கணும். ஒரு விஷயத்தை நுணுக்கமாக பார்க்கறதுங்கிறது என்ன அப்படின்னா, பகுத்து பார்க்கறது, அப்டிராக்டாக பார்க்கறது. இப்போ ஒரு ஊருன்னு சொல்கிறது எப்படி, ஒரு வீதின்னு சொல்கிறது எப்படி, நம்ம வீடு ஒரு டோர் நம்பர்னு சொல்கிறது எப்படி, அந்த வகையில் பாயிண்ட் அவுட் பண்ணணும். ஒவ்வொரு பாவத்தையும் வந்து நுணுக்கமாக உள்ளுக்குள்ள கரெக்டான இடத்த தெரிந்தெடுத்து டிகிரி பிரகாரம் பார்க்கறது தான் இந்த முறை. அதனால் தொடர்ந்து என்னுடைய ஜோதிட பதிவுகளில் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ண பண்ண தான் அதனுடைய விளக்கம் புரிய வரும். நம்முடைய விதி என்பது இந்த முந்நூற்றி அறுபது டிகிரிக்குள்ளே விதிக்கப்பட்டிருக்கு. அது ஆல்ரெடி ஃபிக்ஸடு. அந்த ஸ்டாண்டர்டை வந்து நம்ம தெரியாமல் பயன்படுத்துறதுனால என்ன ஆகுதுன்னா, நம்ம ஆசைப்பட்டது, நம்முடைய மனம் சிந்திக்கிறது, இதையெல்லாம் வந்து நல்லதா கெட்டதான்னு தெரியாமல் நாமளே செலக்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. அப்படி செலக்ட் பண்ணுறதுக்கு இந்த ஜோதிட முறைகளை கையாண்டுக்கிட்டீங்க அப்படின்னா லைஃப்பில் நமக்கு மிஸ்டேக் ஆகாது, ஒரு ரிவர்ஸ் போக வேண்டியிருக்காது, ஒரு விஷயத்தில் ஃபெயிலியர் ஆகாது. அப்படி நாம் இந்த ஜோதிட முறையை தொடர்ந்து பயன்படுத்தலாம். இந்த பதிவில் நம்ம மேஷ லக்னத்திற்கு சுக்கிரன் செவ்வாய் சொக்க வைக்கிறார்கள், அதாவது சுப பார்வை பார்க்கிறார்கள். அது வந்து ஒரு பன்னிரெண்டு நாட்களுக்கு நாலாம் தேதியிலிருந்து அக்டோபர் நாலாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரைக்கும் இந்த பன்னிரெண்டு நாட்களில் நடக்கக்கூடிய விளைவுகளை நம்ம பார்க்குறோம். மேஷ லக்னத்துக்கு சுக்கிர கிரகம் ரெண்டாம் வீட்டுக்கும் ஏழாம் வீட்டுக்கும் அதிபதி. இப்போ தற்காலம் ஏழுல இருக்காரு. நாலாம் தேதி அன்னைக்கு விசாக நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். குருவுடைய நட்சத்திரம். குரு வந்து நமக்கு பாக்கியாதிபதி. அதனால் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பணம் கொடுக்கறது, கஸ்டமர் ஓரியன்டேஷன், திருமண காரியங்கள், சமூகம் சார்ந்த ஒரு சூழல்கள், இதுக்கெல்லாம் ஆக்டிவேஷன் ஆகிட்டே இருப்பார், வளர்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பார். அதே நேரத்தில் நம்ம பருவ வயதில் இருக்கிறவர்கள், வாலிபர்கள், அதே மாதிரி பருவ வயதில் இருக்கிற கன்னி பெண்கள். சுக்கிரன் வந்து பொதுவாக திருமணமாகாத பெண்ணை குறிக்கிற கிரகம். அதனால் இப்போ சுக்கிரன் என்பது களத்திரக்காரகன், ஆண்களுக்கு களத்திரக்காரகன். அப்போ அந்த பருவ வயதில் இருக்கவங்களுக்கு ஏழாம் வீட்டில் அதிபதி ஏழாம் வீட்டிலேயே உட்கார்ந்து ஒன்பதாம் வீட்டு சாரத்தை வாங்குறதுனால இது மாதிரியான காமகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் கவர்ச்சி, கிளர்ச்சி இதில் வந்து மயக்கக்கூடிய கிரகம். அதனால தான் சொக்க வைக்கக்கூடிய கிரகம்னு சொல்கிறோம். இந்த அமைப்பு லக்னத்திலேயே சுக்கிரனுடைய பரணி நட்சத்திரம் இருக்கிறதுனாலையும், அஞ்சாம் வீட்டில் சுக்கிரனுடைய பூர நட்சத்திரம் இருக்கிறதுனாலையும், ஒன்பதாம் வீட்டில் சுக்கிரனுடைய பூராட நட்சத்திரம் இருக்கிறதுனாலையும் எமோஷனலி அட்டாச்சாக இருப்பீங்க மேஷ லக்னக்காரர். அப்போ இதில் வந்து ஆண்களுக்கு களத்திர காரகன் அப்படிங்கிற வகையில் சுக்கிரன் வந்து ஒரு இன்பத்தை, ஒரு மோகத்தை ஏற்படுத்திட்டே இருப்பார் இந்த காலகட்டத்தில், இந்த குரு நட்சத்திரத்தில் போகிற வரைக்கும். அப்போ இந்த பன்னெண்டு நாட்களில் அதே சமயத்தில் நம்ம லக்னாதிபதி செவ்வாய் அவர் வந்து புனர்பூச நட்சத்திரத்தில் மிதுன ராசியில் மூணாம் இடத்துல இருக்கிறார். இந்த மூணாம் இடம்தான் மனசு, இந்த மூணாம் இடம்தான் வீரியஸ்தானம், துணிச்சல், தைரியஸ்தானம், நம்மளுடைய மன கிடங்குன்னு சொல்லுவோம் இல்லையா, மன ஆசைகள் கிளர்ச்சிகளை வெளிப்படுத்துகிற இடம் மூணாம் இடம். இப்போ ஒரு மெசேஜ் அனுப்புவதற்கு தகவல் தொடர்புக்கும் மூணாம் இடம் தான், சந்திக்கிறதுக்கும் மூணாம் இடம் தான், ஒரு பத்திரிக்கை பிரிண்ட் பண்ணுறதுக்கும் மூணாம் இடம் தான். அப்போ அன்பை வெளிப்படுத்தக்கூடியது. இப்போ இந்த இடத்துல செவ்வாய் அப்படின்னு இருக்கிறதுனால அவர் வந்து ஒரு வேகமான அதிகாரியாக அவர் வேலை செய்வார். மனசை வந்து வேகமாக இயக்குவார். செவ்வாய் வந்து இரத்தகாரகன்.
ரத்தம் சூடேறுகிறது என்று சொல்கிறோம் இல்லையா, எமோஷன் காரகன். அப்போ அந்த கிரகமானது நம்ம மூணாம் இடம்ங்கிற மனசு ஸ்தானத்தில் அந்த பாவத்தில் குருவோட நட்சத்திரத்தில் இயக்குறாரு. அந்த குரு தான் நமக்கு ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம்ங்கிறது அஃபேரை குறிக்கிறது. ரெண்டாம் திருமணத்தை குறிக்கும், அஃபேரை குறிக்கும். இந்த மாதிரி அமைப்புகளில் வந்து மூணாவது குழந்தையும் குறிக்கும். இப்போ இந்த இடத்துல பருவ வயதினர்களுக்கு நம்ம எடுத்துக்கூடிய விஷயம், இந்த ரெண்டு கிரகமும் சுக்கிரனும் செவ்வாயும் ஒரே நட்சத்திரத்துல சுப பார்வை பார்க்கிறது. மூணாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் சுப பார்வைன்னு பேர். ஏன்னா ஒவ்வொரு ராசி மண்டலமும் ஒன்று அஞ்சு ஒன்பது கனெக்டிவிட்டியில தான் இயங்குது. அப்போ அந்த வகையில் அந்த குருவை பேஸ் பண்ணி இந்த ரெண்டு கிரகமும் சந்திச்சுக்குது. இந்த ரெண்டு கிரகமும் சேர்ந்து நம்மளை அந்த மனசையும் அந்த காதலையும் அல்லது நம்ம ஈடுபடக்கூடிய பேச்சுவார்த்தையும் தொடங்குது. அப்போ அதில் செவ்வாயும் சுக்கிரனும் கிளர்ச்சி ஏற்படுத்துவாங்க. இந்த கிளர்ச்சி நிலை நமக்கு வந்து அவரவர்களுடைய ஜாதகத்துல செவ்வாய் கிரகத்தினுடைய பலவீனமோ சுக்கிர கிரகத்தினுடைய பலவீனமோ இருந்ததுன்னா அது கொஞ்சம் விமர்சனத்துக்கு ஆளாகும், எல்லை மீறி போகும். அது வந்து சில நேரங்களில் அது அசிங்க அவமானத்தை உண்டு பண்ணும். அது வந்து அவங்க தனிப்பட்ட ஜாதகம். பட் இங்கே வந்து இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும். இப்போ பெண்ணாக இருந்தால் அதே மேஷ லக்னத்துக்கு செவ்வாய் தான் கணவன் காரகன், களத்திர காரகன். அப்போ அந்த ப பருவ வயதில் இருக்கிற பெண்ணுக்கும் செவ்வாயும் சுக்கிரனும் சந்திச்சுக்கிறதுங்கிறது இந்த விஷயத்தை டெவலப் பண்ணுது. இதை வந்து நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை வச்சும் நடக்கிற நிகழ்வுகளை வச்சியும் நீங்கள் வந்து டேலி பண்ணிக்கலாம். அது போக இது மட்டும்தானா சுக்கிரனும் செவ்வாயும் செய்வார்னா நுணுக்கமான காரியங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ கம்ப்யூட்டரில் டிசைனிங் பண்ணுறாங்க. அதே மாதிரி செவ்வாய் கிரகம் என்பது எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்டது, எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்டது, ஒரு கருவிகள் செய்யக்கூடிய ஸ்பேர் பார்ட்ஸ் நுணுக்கங்களை கையாளுவது. இதில் வந்து ஏழாம் இடம் அஞ்சாம் இடம் சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால அஞ்சாம் இடத்துல தான் சுக்கிரனுடைய பூர நட்சத்திரம் இருக்குது. அப்போ டிசைனிங் சம்மந்தப்பட்டது, இதுக்கெல்லாம் கூட இது வேலை செய்யும். இது வந்து தன்னுடைய ஒரு திறமையை வெளிக்காட்டும், ஒரு அட்ராக்ஷன் கொடுக்கும். சமூகத்தில் நம்முடைய முயற்சிகள் பிரபலமாக பேசப்படும். அதே போல் எழுத்தாளர்கள், கதை அமைப்பாளர்கள், வடிவமைப்பாளர்கள், இப்போ ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மீடியாவில் ஒர்க் பண்ணுறவங்க, செய்தி விளம்பரத்துறையில் ஒர்க் பண்ணுறவங்க, சமூகம் சார்ந்த வேலையில் இப்போ ஏ டு இசட் ஈவெண்ட்ஸ் மேனேஜ்மெண்ட்னு செய்வாங்க, அந்த மாதிரி செய்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாமே இந்த சுக்கிரன் செவ்வாய் தொழில் ரீதியாக நல்லதொரு டேலண்ட்டை கொடுக்கும், வசீகரத்தை கொடுக்கும், தொழில் வசியத்தை கொடுக்கும். அந்த தொழில் வசியம் என்பது உங்களை வந்து நாளடைவில் எல்லார்கிட்டையும் பிரபலப்படுத்தும். அப்போ அதுக்கு ஒரு அடித்தளமாக அமைகிறது இந்த சுக்கிரன் செவ்வாய், இந்த சொக்க வைக்கக்கூடிய பார்வை. இதை வந்து நம்ம தாராளமாக நம்ம பயன்படுத்தலாம். அதே நேரத்தில் இப்போ திருமணம் அரேஞ்சு மேரேஜ் பார்த்துட்டு இருக்காங்க, திருமணம் பொருத்தம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்க வரன்களுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த காலத்தில் சட்டுப்புட்டுன்னு கரெக்டாக நிறைவேறும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்ததும் பிடிச்சு போகும். அப்போ மேஷ லக்னம் அப்படிங்கிறதுலையே நமக்கு அடிப்படையில் செவ்வாய் என்பதும் சுக்கிரன் என்பதும் லக்னாதிபதியாகவும் ஏழாம் அதிபதியாகவும் நம்ம வாழ்க்கை துணையை சுட்டி காட்டுறாங்க. அப்போ சம காலத்தவர் சம சம ராசிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஏழாம் இடம். அதனால ஆண் பெண் இருவருக்கும் திருமண காரியங்கள் கைகூடும், சுப காரியங்கள் கைகூடும், புத்திர பாக்கியங்கள் கைகூடும். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு, சினிமா மீடியா போன்ற கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு நல்லா ஷைன் பண்ண வைக்கும், வளர்ச்சி அடைய வைக்கும். அந்த வகையில் நம்ம டெவலப் பண்ணி இது பண்ணலாம். இப்போ பணம் சேமிப்பு அப்படிங்கிற விஷயத்துக்கும் பணம் புழக்கம் நல்லா வைக்கும். ஏன்னா சுக்கிரன் தான் தனஸ்தானாதிபதி, அதனால் பணப்புழக்கம் நல்லா இருக்கும். அந்த வகையில் ஒரு லோன் எதிர்பார்க்குறோம், ஒரு பேங்க்கில் ஒரு சப்போர்ட் எதிர்பார்க்குறோம், அது கிடைக்கும். அதே போல் நம்முடைய இளைய சகோதர சகோதரி இந்த வகையில் நமக்கு சுபகாரியங்கள் நடக்கிறது ஈஸியாக நடக்கும். அதே நேரத்தில் நமக்கு மூணாம் இடம் அப்படிங்கிறது இப்போ ஒரு இடம் விட்டு இடம் மாறுறது, ப்ராஜெக்ட் மாறுறது, நமக்கு வந்து ஒரு பயணம் போகிறது, அந்த ட்ரிப்பு வந்து என்ஜாய்மெண்ட்ஃபுல் ட்ரிப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும். வீடு கட்டுறது, வாகனம் வாங்குறதுக்கும் நல்லாயிருக்கும். மெயின் மெயினாக குழந்தைகள் நலம் வந்து சிறப்பாக இருக்கும், குதூகலமாக இருக்கும், அவங்களுடைய வளர்ச்சியும் பிரம்மாண்டமாக இருக்கும். வேலையில் நமக்கு இன்பமாக பொழுது போகும். அதே போல் நம்முடைய சமுதாயத்தில் நமக்கு மதிப்பு அதிகரிக்கும். தொழில் பலம், சொந்த தொழில் செய்கிறவங்க இருந்தாலும் உங்களுக்கு அதில் மூளை உழைப்பு பிரகாசமாக ஜொலிக்கும். சுக்கிரனுங்கிறது ஆபரணம், இந்த இன்டீரியர் டெக்கரேஷன், வாகனங்கள், இது சம்மந்தப்பட்ட சொகுசான பிஸ்னஸ் அத்தனையுமே செட் ஆகும். இப்போ வந்து ஆடை அணிகலன்கள்னு சொல்கிறோம் இல்லையா, டிசைனிங் சாரீஸ், டிசைனிங் டெக்ஸ்டைல்ஸ், இந்த குட்ஸ் எல்லாம் நல்லா மூவ் ஆகும். செவ்வாய் வந்து எலக்ட்ரானிக் குட்ஸ் எல்லாம் நல்லா மூவ் ஆகும். ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட துறைகளில் இருக்கவங்களுக்கும் இது பண்ணும். சினிமா துறையில் இருக்கவங்களுக்கும் நல்லா ஒர்க் அவுட் ஆகும். மூலதனம் செய்கிறவங்களுக்கும் வளர்ச்சியாக இருக்கும் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.